பெண்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பூஜை அறையை வந்து நல்லா சுத்தமாகவும் வாசனையாக வச்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப பெண்கள் வந்து விருப்பப்படுவாங்க இல்லையா? அந்த பூஜை அறையை ரொம்ப நீட்டாகவும் வாசனையாகவும் வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற சூப்பரான டிப்ஸ்லாம் வந்து நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெண்களுக்கு மிகவும் பயனுள்ள நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். Hello friends, welcome to Nalini cooking and டிப்ஸில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றாடம் நம்ம பூஜை அறையில் என்னெல்லாம் விஷயங்கள்லாம் வந்து தேவைப்படும் அப்படிங்கிற விஷயத்தை டிப்பாக இன்றைக்கி வந்து பார்த்துடலாம்.
ஒரு ஒரு
அதுக்கு ஃபஸ்ட்
ஃபஸ்ட்டு டிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜையில் இருக்கிற அந்த பூஜை பாத்திரத்தை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமாவது நம்ம வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணணும். அப்படி இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு பூஜை பாத்திரம் எப்போதுமே நல்லா பளிச்சுன்னு பளபளப்பாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைனா வந்து நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு வந்து பூஜை பாத்திரத்தில் அந்த ஒட்டி இருக்கிற மஞ்சள் குங்குமம் எல்லாமே நமக்கு வந்து நல்லா வந்து ரிமூவ் ஆகி நமக்கு வாஷ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைனா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கும். அதே டைமில் மஞ்சள் குங்குமம்லாம் நல்லா ஒட்டி போய் பார்த்துட்டிங்கன்னா கழுவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைனா தண்ணியில் ஃபுல்லாக நல்லா போட்டு நம்ம கழுவி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.
விளக்கில் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து ஏற்றும் போது அதில் வந்து எண்ணெய் ஃபுல்லாகவே நமக்கு வந்து சுத்தமாகாது. அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கோலப்படியை நம்ம அது உள்ளே நல்லா தூவிட்டு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து நம்ம எல்லா பாத்திரத்தோடையும் அந்த எண்ணெய் வந்து கலந்து எல்லா பாத்திரமும் அப்படியே பிசு பிசுப்பு தன்மையாகிடும். அப்போ விளக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வெள்ளி விளக்குலாம் விளக்கணும் அப்படின்னா வந்து நார்மலாக வந்து ஏதாவது வந்து ஒரு லிக்விடு அப்படி இல்லைனா வந்து பவுட்ரு வச்சு க்ளீன் பண்ணாமல் நம்ம கோல்கட்டு அப்படி இல்லைனா வந்து ஏதாவது ஒரு பேஸ்ட் வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ஒயிட் கலர் இருந்துச்சு அப்படின்னா நல்லா வெள்ளி விளக்குல நல்லா பளபளப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் எப்படி வீடியோவில் காமிக்கிறேனோ அதே மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளி விளக்கு நல்லா பளபளப்பாக புதுசு மாதிரி மின்னும். ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம பூஜை அறையில் இருக்கிற சாமான் ஃபுல்லாகவே வந்து விளக்கி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதில் இருக்கிற அந்த பொட்டு ஃபுல்லாகவே அழகாக நம்ம கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் கோலப்பொடி தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துருக்கேன். கோலப்பொடி கூட இந்த மாதிரி வந்து ஆஃப் லெமனை கட் பண்ணி இந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த அளவு பாத்திரம் வச்சுருக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து லெமனை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா வந்து விளக்கி எடுத்தீங்க அப்படின்னா வந்து பாத்திரம் ஃபுல்லாகவே நல்லா பளபளப்பாக பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக விலை உயர்ந்த பொருள்லாம் வாங்கி நம்ம கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நான் வந்து இன்றைக்கி ஒரு பிளேட்டும் அன்னபூரணி விக்கிரகமும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து கழுவி காமிச்சிருக்கேன். எந்தளவு நல்லா புதுசு மாதிரி பளபளப்பாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓ நீங்கள் கோலப்பொடிக்கு பதில் வந்து சஃபீனா பவுடர் இருக்கும் இல்லையா, அது கூட வந்து லெமனை வந்து லெமனை வந்து சஃபீனா பவுடர் கூட தொட்டு கழுவும் போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் எது வேணாலும் உங்ககிட்ட எந்த பொருள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி பூஜை அறையில் இருக்கிற எல்லா பொருளையும் நல்லா சூப்பராக அதே மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இதே மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம விளக்கி எடுத்துடலாம். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சை கற்பூரம் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது கூட அடுத்து நம்ம என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது இருந்துச்சு அப்படின்னா வந்து ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வந்து வாசனைக்காக எந்த பொருள் வச்சுருக்கீங்களோ அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எப்போதுமே வந்து நம்ம பூஜை அறையில் இந்த மாதிரி வந்து ஜவ்வாதி வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப பூஜை அறையும் நல்லா வாசனையாக இருக்கும். அதே டைமில் வீடுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா ரோஸ் வாட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா தண்ணி இது ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பன்னீர் ரோஸ் வாட்டர் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கெட்டியான பதத்துக்கு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆகிடுச்சு அப்படின்னா வந்து நம்ம வந்து விக்கிரகத்துக்கெலாம் வந்து பொட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே வழிஞ்சு ஊற்றிரும். அதனால் வந்து கரெக்டான அளவுக்கு நல்லா வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரே ஒரு பிளேட்டுக்கு மட்டும் நான் வந்து உங்களுக்கு பொட்டு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டுக்கு சென்டரில் வந்து பிள்ளையார் இருக்குல்லையா, அதனால் வந்து சுற்றி ஒரு நாலு பொட்டு, சென்டரில் ஒரு பொட்டு, ஒத்தப்படையில் வந்து நம்ம வந்து பொட்டு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து குங்குமமும் வச்சாச்சு பாருங்கள். நம்ம குங்குமம் வைக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் நான் கொஞ்சம் வந்து ப்ரௌன் கலராக இருக்கும், ரெட் கலராக இருக்கும். அந்த மாதிரிலாம் கிடைக்கும் போது நம்ம நம்ம பூஜை சாமானுக்கு யூஸ் பண்ணும்போது நல்லா ரெட் கலர் குங்குமமாக இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துலாம். நம்ம பிளேட் ரெடி பண்ணோம் இல்லையா, அதில் வந்து காமாட்சி விளக்கு வைக்கும் போது இது மாதிரி வெறுமனே வந்து பிளேட்டுக்கு மேலே வந்து நம்ம விளக்க வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து நம்ம பச்சரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நமக்கு நம்மக்கிட்ட கிடைக்கிற பூவை மேலே தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விளக்கு வச்சு நம்ம தீபம் ஏற்றும் போது ரொம்பவே வந்து மங்களகரமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வந்து அந்த பசுமாடு கன்றுக்குட்டி இந்த மாதிரி வந்து நம்ம வந்து விக்கிரகம் வாங்கி வைக்கோம் இல்லையா, அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா காமதேனு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம பொட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா பின்னாடி பின் சைடு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பொட்டு வைக்க கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தேவி குடியிருக்கிறதா வந்து ஒரு ஐதீகம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி வச்சதில்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வந்து விளக்குக்கு வந்து தீபம் ஏற்றும் போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா தான் வந்து நம்ம வந்து திரியை போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எப்போதுமே வந்து விளக்குக்கு வந்து நல்லா பஞ்சு திரி வந்து நம்ம வந்து போடணும். ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா நமக்கு விளக்குக்கு திரி போடுறதுக்கு நல்லா வந்து ஒரு பவுல் அப்படி இல்லைன்னா வந்து ஒரு பாக்ஸில் நிறைய திரியை போட்டு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் பார்த்திங்கன்னா அந்த டைமில் போய்ட்டு வந்து திரியெல்லாம் தேடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றும் போது அந்த எண்ணெயில் வந்து கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரத்தை நம்ம வந்து போட்டுட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து விளக்கு ஏற்றும் போது அதில் வந்து நம்ம வந்து பூ வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம பேனா முடியோட அந்த கொப்பியில் கொஞ்சமாக வந்து டபுள் சைட் டேப் வந்து ஒட்டிட்டு அதுக்கு பின்புறம் ஒட்டி நம்ம அந்த மாதிரி பூ வைக்கும் போது ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா வாராகி அம்மனோட சிலையெல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தேவியோட விக்கிரகமும் வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி கொஞ்சமாக பிளேட்டில் மஞ்சள் கலந்த அரிசி கொஞ்சம் பூ சேர்த்து இந்த மாதிரி வைக்கும் போது ரொம்பவே வந்து மங்களகரமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெறுமனே வந்து நம்ம விக்கிரகம்லாம் வைக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து அன்னபூரணி தாயாரை வந்து நம்ம வைக்கும் போது இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சமாக பச்சரிசி நிரப்பி அதுக்கு மேலே ஒரு ரூபாய் காயின் வச்சு அதுக்கு மேலே தான் நம்ம வந்து அன்னபூரணி தாயாரை வைக்கணும். இதுதான் பார்த்திங்கன்னா ஐதீகம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி லக்ஷ்மி குபேரர் வந்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து காயின் போட்டு அதுக்கு மேலே தான் வந்து நம்ம வந்து லக்ஷ்மி குபேரர் வைக்கணும். நார்மலாக வந்து நம்ம வந்து வெறுமனே வந்து வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து விபூதி குங்குமம் இதெல்லாம் நம்ம வைக்கும் போது தனித்தனியாக பாக்ஸில் சில பேர் போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்குவாங்க. அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணும்போது அவசரத்துக்கு வந்து நம்மளால் வந்து எடுக்க முடியாது இல்லையா? அதுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி பிளேட்டில் எல்லா குங்குமமே நம்ம வந்து விபூதி குங்குமம் பச்சை குங்குமம் இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா விபூதி பூசிக்கிறதுக்கும் சாமி கும்பிட்றதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துலாம். நம்ம முருகனுக்காக இந்த மாதிரி வேல் வாங்கி நம்ம வழிபடுறது வழக்கம். அந்த மாதிரி வழிபடும் போது பார்த்திங்கன்னா வேல் வந்து வாங்கும் போது நல்லா வந்து குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து பாத்திர கடையாக பார்த்து நல்ல வெண்கலமாக பார்த்து இந்த மாதிரி ஒரு டைம் நம்ம வாங்கும் போது நல்ல வே வேலாக பார்த்து வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து லைஃப் லாங் பார்த்து எதுவுமே ஆகாது.
பார்த்தீங்கன்னா.
கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் வேல் வாங்க போகிறீங்க அப்படின்னா வந்து நல்ல குவாலிட்டியாக நல்ல வேலாக பார்த்து வாங்கி வழிபடுங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம சுவாமிக்காக பார்த்திங்கன்னா நெய்வேத்தியெல்லாம் வைக்கும் இல்லையா? அந்த மாதிரி வந்து பால், வாழைப்பழம், வெத்தலை சீவல் இதெல்லாம் வச்சு நம்ம வழிபடுறது வழக்கம். அப்படி எதுவுமே எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி வந்து டைமண்ட் கல்கண்டு வாங்கி நம்ம வந்து பூஜை அறையில் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து எதுவுமே இல்லாத டைமில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு கல்கண்டு வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வீட்டில் வந்து பூஜை அறையெல்லாம் வச்சுருப்போம். அதில் வந்து கோலம் போட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு டைல்ஸ் கல்லில் இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து மஞ்சள் நம்ம வந்து ரெடி பண்ணோம் இல்லையா, கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ண கொஞ்சம் மஞ்சள் எடுத்து இந்த மாதிரி வந்து கல்லில் நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட முடியாத ஒரு ஸ்டேஜில் இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு டைல்ஸ் கல் கிடைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. ஏன்னா வீடு கட்டிட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு டைல்ஸ் கல்லாவது நமக்கு வந்து பேலன்ஸ் நம்ம வந்து வச்சுருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எனக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து பூஜை அறையில் கோலம் போட முடியாத ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மெத்தடை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இது போல் வந்து டைல்ஸ் கல் வந்து நம்ம வந்து கோலம் போடுறதுக்கு ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லா பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி டைல்ஸ் கல்லை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கணும். இதுவே ஒயிட் கல்லாக இருந்துச்சு அப்படின்னா வந்து அந்தளவு நமக்கு வந்து தெரியாது. அதனால் நம்ம வந்து செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் பிளாக்கு, ப்ரௌனு இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து கோலம் போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து முருகனுக்காக வந்து ஸ்டார் போட்டிருக்கேன். அதில் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். மேலே பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்காக வந்து தாமரை பூ வந்து போட்டிருக்கேன். ரெண்டு சைடும் பார்த்தீங்க எனக்கு எது விருப்பமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நான் வந்து கோலம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து எந்த விதம் பூவெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறீங்களோ, நீங்கள் எந்த விதமான கோலமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து உங்கள் சாமிக்காக நீங்கள் எது வேணாலும் போ பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் கோலம் ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிட்டேன் இல்லையா? இதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு நம்ம வந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நார்மலாக நம்ம வந்து தரையில் போடுற கோலத்தை விட இந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சூப்பராக வந்து நம்ம போட்டாச்சு இல்லையா? கோலம் போட்டதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கிற பூவை கொஞ்சமாக வந்து அந்த கோலத்து மேலே இந்த மாதிரி தூவி விட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஜவந்தி பூ போட்டிருக்கேன். எப்போதும் ரோஸ் மல்லிகைப்பூ போடுவேன், அது எனக்கு வந்து கிடைக்கல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு பூஜை அறை வந்து மேலே பாக்ஸ் இருக்குது, அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து கீழே வந்து இந்த மாதிரி டைல்ஸில் ரெடி பண்ணி போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போதுமே வந்து அடுப்பு கழுவுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்து மஞ்சள் குங்குமம் வைங்க. மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது வந்து அடுப்பில் வந்து மகாலட்சுமி குடியிருக்கிறதா வந்து ஐதீகம். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம பூஜை அறையில் இந்த மாதிரி சுவாமி ஃபோட்டோக்கெலாம் வந்து பூ வைக்க முடியாத ஒரு ஸ்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து லப்பர் பேண்ட் மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டதுக்கப்புறமா அதில் நமக்கு தேவையான பூ என்னென்ன இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி வந்து உள்ளே வந்து சொருகி விட்டுடலாம். நீங்கள் வந்து முன் சைடு வச்சாலும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா பின் சைடு வச்சாலும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். கொஞ்சம் காம்பை கட் பண்ணிட்டு வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போதுமே வந்து நிலவாசப்படியில் பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டு பூ போட்டு நம்ம வந்து விளக்கேற்றி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு எந்த தீய சக்தியும் பார்த்திங்கன்னா உள்ளே வராது ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் பார்த்திங்கன்னா எதுவுமே நிழல் வாசப்படியில் வந்து செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி செய்யாமல் இருக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா வந்து நமக்கு பிடிச்சமான கோலத்தை இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் வச்சு பூ போட்டு நம்ம வந்து மகாலட்சுமியை உள்ளே வரவழைக்கிறதா வந்து ஒரு ஐதீகம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நீங்கள் இனிமேல் வந்து ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. கூடுமான வரை பார்த்திங்கன்னா வந்து எல்லாருமே வந்து நிலப்ப வாசப்படியில் இப்போல்லாம் கோலம் போட்டு பூ போட்டு விளக்கெலாம் ஏற்றுறாங்க. தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிப் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணிக்கோங்க. நம்ம வெளியிலலாம் கோலமே போட முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் உள்ளே வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து நம்ம கோலம் போட்டோம் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த தீய சக்தியும் வந்து உள்ளே வராது ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அழகாக கொஞ்சம் கோலம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான பூ, மல்லிகைப்பூ, ஜாமந்தி பூ, அப்படி இல்லைனா ரோஸ் எது இருந்துச்சு அப்படின்னாலுமே வந்து நிலவாசப்படியில் கொஞ்சமாக அழகாக வந்து போட்டு விட்டுருங்க. இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வந்து நம்ம வந்து மஞ்சள்லாம் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குங்குமமும் வச்சு விட்டுக்கலாம். வச்சு விட்டதுக்கப்புறமா நமக்கு தேவையான பூவை பார்த்திங்கன்னா நம்ம கோலத்து மேலே அழகாக தெளித்து விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மேலே வந்து இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் வந்து அப்ளை பண்ணலை. ஏன்னா பார்த்திங்கன்னா வந்து பசங்கள்லாம் வந்து போயிட்டுருக்கிறதுனால அடி சைடு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் குங்குமம் வந்து தடவி விட்டுக்கிறேன். இதில் வந்து நம்ம பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வாசனையாக நம்ம வந்து தடவும் போது பார்த்திங்கன்னா அந்த இடமே நல்லா தெய்வீகமாக இருக்கும், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு அகல் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை, அதையும் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. ஒரு பீஸ் அளவுக்கு அந்த அகலுக்குள்ளே போட்டுடலாம். இன்னொரு பீஸை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொடிச்சு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து நம்ம பூஜை அறையில் வைக்கும் போது பூஜை அறையை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணமாக இருக்கும். இதுவே பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாகவே நல்ல ஒரு வாசனையாக பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு வந்து பூஜை அறைக்கான டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.